ரஹ்மான் என்றாலும் இரக்கம் தான், ரஹீம் என்றாலும் இரக்கம் தான். அப்ப ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ரஹ்மான் என்றா உலகத்துல அல்லாஹ் இல்ல என்று சொல்றவனுக்கும் அவன் சாப்பாடு கொடுப்பான். உலகத்துல அல்லாஹ் பொய் என்று சொல்றவனுக்கும் அவன் பென்ஸ்கார் கொடுப்பான். உலகத்துல அல்லாஹ்வை விட்டுட்டு வேற வேற தெய்வங்களை வணங்குறவனையும் அவன் வாழ வைப்பான். ஆனா ரஹீம் என்றா கியாமத்துடைய நாளையில நல்லடியார்களுக்கு மாத்திரம் இரக்கம் காட்டுவான். அதான் ரஹ்மானுக்கும் ரஹீமுக்கும் வித்தியாசம். ரஹ்மான் என்றா எல்லாருக்கும் இரக்கம், எல்லாருக்கும் இரக்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்லிம்ல வருது, இன்ன லில்லாஹி மிஅத ரஹ்மா, அல்லாஹ்வுக்கு நூறு ரஹ்மத் இருக்குதான். எத்தனை ரஹ்மத்து? நூறு ரஹ்மத்து. அந்த நூறு ரஹ்மத்துல அல்லாஹ் ஒரே ஒரு ரஹ்மத்தை தான் உலகத்துல இறக்கி வச்சிருக்கான். அந்த ஒரு ரஹ்மத்தை வச்சுதான் உம்மா நம்மோட இரக்கமா இருக்கிறது, வாப்பா இரக்கமா இருக்கிறது, நம்முடைய நண்பர்கள் இரக்கமா இருக்கிறது, மனைவியோட இரக்கமா இருக்கிறது, மிருகங்கள் குட்டிகளோட இரக்கமா இருக்கிறது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய ஒரு ரஹ்மத்துடைய பரக்கத்தான் முழு உலகமே இரக்கம் காட்டுவது. தொண்ணூத்தி ஒன்பது ரஹ்மத் அல்லாஹ் வச்சிருக்கிறானாம். யாருக்கு? சொர்க்கவாசிகளுக்கு இரக்கம் காட்டுவதற்கு. அப்ப எப்படி நடந்து கொள்வான் அல்லாஹ்? இந்த உலகத்துல இவ்வளோ மாற்றம் செஞ்சு எத்தனையோ வருஷத்துடைய தொழுகையை வீணாக்கி அமளிபாதத்துகளை வீணாக்கி எங்களை இவ்வளவு இரக்கமா வாழ வைக்கிறான் என்றா அவனுக்கு வழிபட்டு நாங்க அந்த சொர்க்கத்துக்கு போயிருந்தா தொண்ணூத்தி ஒன்பது ரஹ்மத்தை வச்சு எங்களோட எவ்வளவு அன்பாக நடப்ப. அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக.